அனைத்து பண்பாட்டு நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு மற்றொரு விஷயம் எதை பற்றினா, அந்த M S P minimum செல்லம் செல்லிங் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த விவசாயிகள் கேட்கப்படுகின்ற குறைந்தபட்ச அகவிலை, அந்த தலைப்பில் பாகம் மூன்று PART-3. ஏன்னா ஏன்னா பா பாகம் இரண்டில் பெரும்பாலும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நான் சொல்லிட்டேன். ஆனால் அதில் தவறிய சில விஷயங்கள்லாம் இந்த பாகத்து மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது என்னென்னா, இப்போ நம்ம விவசாயிகள் நேரடியாக அவங்களுடைய உற்பத்தி பொருளை கொண்டு போய் சே வியாபாரம் பண்ணுற இடமெல்லாம் வந்து ஒரு ஹைஜீனிக்காக, அதாவது ஒரு சுகாதாரமாக சுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்கணும். காரணம் என்னன்னா, விவசாயிகள் கொண்டு போய் வியாபாரம் பண்ணுற எ இடங்கள்ல சரி இல்லாத காரணத்தினாலையும் அவர்கள் அவங்களுடைய ப வியாபாரம் வரு வியாபாரம் வணிகம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. நம்ம நம்முடைய வாழ்க்கையில பன்னெடுங்காலமாக நம்ம பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் காய்கறி நம்ம லாரிகள்லையோ இல்லை வண்டிகள்லையோ என்னைக்காவது வந்து ஒரு சுகாதார முறையில் அதை கொண்டு வந்திருக்காங்களா? அதாவது சென்னைக்குனாலும் சரி, அல்லது கோயம்புத்தூர்னாலும் சரி, அல்லது எந்த பெரிய சந்தைக்குமே காய்கறிகள் எல்லாம் எப்படி வருது நம்ம எப்படி பார்க்குறோம்? மூட்டையில் போட்டு அடைச்சி அங்கே ஒன்று அங்கே ஒரு மூட்டையும் இங்கே ஒரு மூட்டையெல்லாம் தூக்கி வீசி கண்ணா பின்னான்னு எரிஞ்சு மிதித்து அப் அப்படி இப்படின்னு பண்ணி தான் கொண்டு வராங்க. அதனாலேயே அதுவும் மட்டும் இல்லாமல் நம்ம வியா விவசாயம் பண்ணி அதை அறுவடை பண்ணி வியாபாரத்துக்காக எடுத்துகிட்டு வர விவசாயிகளினுடைய முகத்தையோ இல்லை அவங்களுடைய தோற்றத்தையோ வச்சு நம்ம அவங்க வியா விற்கின்ற அவங்க வியாபாரம் பண்ணுற நமக்கு விற்பனை செய்கிற பொருட்களை வந்து நம்ம நம்பிடக்கூடாது. இது யாருடைய நாகரிகம், யாருடைய கலாச்சாரம் அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்கணும்னா கண்டிப்பாக இது வெளிநாட்டு கலாச்சாரம்னு சொல்லப்படுகிற மேற்கு ஐரோப்பிய நாடுகளினுடைய கலாச்சாரம் தான் அந்த மாதிரி. காரணம் என்னன்னா வந்து மனுஷனுடைய வெளிப்புற தோற்றத்தை வச்சு அவனுடைய ஒட்டுமொத்த மதிப்பையும் சொல்கிற பழக்கத்தை அவங்க கொண்டு வந்து தான் நம்ம நாட்டில் விதைச்சாங்க. அது இன்னைக்கு விவசாயிகளை பெரிய அளவில் பாதிச்சுட்டு இருக்குது. அதாவது வி விவசாயிகள் எங்கெங்கெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம்னா, இந்த சாக்கடை ஓரம், இன்னொன்று ட்ரைனேஜ்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய பெரிய சாக்கடைகள், கழிவு நீர்லாம் போயிட்டு இருக்கு பக்கம், அப்புறம் மழை பெய்கிற நேரம், மழை இந்த மாதிரி அவங்க வியாபாரம் பண்ணுற இடங்கள் எல்லாம் பார்த்துட்டோம்னா அசுத்தமான இடங்களுக்கு பக்கமாக தான் இருக்குது. இன்னொன்று அவங்க வச்சு வியாபாரம் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒன்று ஏதாவது ஒரு சாக்கு பை விரிச்சு போட்டு அதில் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அலுமினிய தட்டு, பழைய அலுமினிய தட்டு, ஏதாவது துருப்பிடிச்சி போனது, ரொம்ப பழசானது, அந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அதில் வச்சு வைப்பாங்க. இன்னொன்று அவங்களுக்கு காய்கறிகள், பழங்கள், கனிகள் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வ வ வ வருவது எப்படின்னா வந்து சில சாக்கு மூட்டை, அந்த பை இந்த பை இப்படி தான் வருது. நம்ம தொழில்நுட்பத்தில் எவ்வளவோ முன்னேறி இருந்தும் அதை ஒரு பெட்டியில் போட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நம்ம நாகரிகம் இன்னும் அவங்க வரைக்கும் நம்ம போகலையே அப்படிங்கிறது தான் மன வருத்தத்தை கொடுக்குறது. காரணம் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்துட்டோம்னா அவங்கள கையாளுறவங்க, இன்னொன்று அவங்கள அடக்கி ஒடுக்கி கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறவங்க. இவங்க தான் என்னன்னா இந்த மாதிரியான இந்த மாதிரி விவசாயிகளை அப்படியே கழட்டி விடுறது ஒரு அனாதை மாதிரியோ இல்லை கண்டுக்காமலோ வந்து ஒரு குப்பை குப்பை நிலைக்கு தள்ளிடுறாங்க, கீழ் நிலைக்கு தள்ளிடுறாங்க. அதனால அவங்களுக்கு சரியான ஒரு ஆதரவு, ஒரு ஒரு கைப்பிடிச்சி தூக்கக்கூடிய ஒரு உதவிக்கரம் இல்லாததுனால அவங்க ரொம்பவே அதை மனசு நொந்து போய் தான் வந்து அந்த மாதிரியெல்லாம் ஒரு அசுத்தமான சுகாதாரமற்ற சூழ்நிலையில வியாபாரம் பண்ணுறாங்க. ஏன்னா நான் தங்கியிருக்கிறேன், என்னோடய வீடு இருக்கிற பகுதிக்கு பக்கத்துலேயே புதன் சந்தை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. வினை தீர்த்தபுரம் அப்படிங்கிறது உண்மையான பெயர். அங்கே புதன்கிழமை புதன்கிழமை சந்தை நடக்கிறதுனால அது புதன் சந்தைன்னு அந்த இடத்து பேரையும் வந்து பேசி அப்படியே பழக்கத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அந்த புதன் சந்தையில் நான் புதன்கிழமை புதன்கிழமை ஒவ்வொரு வாரமும் நான் சொல்கிறேன், அந்த அந்த குறிப்பிட்ட கிழமை அன்னைக்கு போய் பார்த்தோம்னா அந்த சந்தை நடக்கிற இடத்து பக்கத்தில் அசுத்தமானது இருக்கும், குப்பையெல்லாம் கொட்டியிருப்பாங்க, ஏதாவது எரிச்சு போட்டிருப்பாங்க. ஆனால் அது வந்து அங்கே தான் போய் நானுமே வந்து காய்கறிகளை குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வரணும்னா அங்கே தான் போய் வா வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மாதிரி எண்ணற்ற இடங்கள் இருக்குது. எண்ணற்ற இடங்கள் இருக்கு இருக்குன்னு நம்ம சொன்னாலும் அதை நம்ம என்ன பண்ணணும்னா முறைப்படுத்தணும். எல்லா காய்கறிகளுமே சும்மா சாக்கு பையில போட்டு திணிச்சு அடைச்சி கயிறை போட்டு கட்டி இழுத்து கட்டி அப்படி இப்படின்னு பண்ணி நம்ம கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு ப பதிலாக அதனுடைய எப்படின்னா போக்குவரத்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்வு செய்யக்கூடிய அந்த போக்குவரத்தினுடைய தரத்தை, அந்த நாகரிகத்தை, அந்த ஒரு முறையை மேம்படுத்தணும். ப பன்மடங்கு மேம்படுத்தணும். ஒவ்வொரு விவசாயியும் வந்து அதில் தான் வந்து அந்த இடத்துல ஒரு சுகாதாரம் இருக்குது அப்படிங்கிறத மா வியா வாங்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நூறு சதவீதம் உறுதி உத்தரவாதம் கொடுக்குற அளவுக்கு, ஒரு விவசாயி உத்தரவாதம் கொடுக்குற அளவுக்கு அதில் ஒரு மேம்பாடு தன்மையை கொண்டு வரணும். ஏன்னா அப்படி கொண்டு வந்தால் தான் என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா வாங்குறவங்களும் வந்து நான் தைரியமாக நம்பிக்கையாக வாங்குவாங்க. ஏன் எல்லா காய்கறிகளும் எல்லா பழங்களும் எல்லா கீரைகளும் எல்லா வகையான விவசாயிகளுடைய உற்பத்தி பொருட்களும் நாகரிகமாக சுகாதாரமான முறையில் கொண்டு போய் வியாபாரம் பண்ண வைக்கணும். நாம நாம தான் அதுக்கு முன் வரணும். இப்போ ரிலையன்ஸு ரிலையன்ஸு அப்புறம் இன்னும் இது இணைய வழி வியாபாரம், இதெல்லாம் நம்ம பார்த்து எப்படி பண்ணுறோம், அதெல்லாம் எப்படி அதில் வந்து ஒரு அந்த பேக்கிங்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கொடுக்கக்கூடிய அந்த விதத்தை வந்து முன்னேற்றிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு செப்டோன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு எப்படின்னா கிராசரின்னு சொல்ல மளிகை பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு ஆன்லைன் ஆப்பாக இருக்கட்டும், அல்லது இப்போ தற்சமயம் கிராசரின்னு சொல்லக்கூடிய மளிகை பொருட்கள், காய்கறி, பழங்கள், கீரைகள் இந்த மாதிரி விவசாயத்தினுடைய உற்பத்தி பொருட்களை வியாபாரம் பண்ணுற விற்பனை பண்ணுற அமே அமேசான் மா மாதிரியான ஆன்லைன் வலைத்தளங்களும் இருக்கட்டும், அவங்களாம் எப்படி பண்ணுறாங்க, அதை ஒரு முறையாக ஒரு பேப்பர் பைக்குள்ளார வச்சு அந்த பேப்பர் பைக்குள்ளார எவ்வளோ வைக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான அளவில் அந்த பேப்பர் பையை எடுத்து அதில் வச்சு அந்த பே கொண்டு போகிற வழியில் அந்த காய்கறியோ அல்லது விவசாய உற்பத்தி பொருள் வந்து தண்ணி வடிஞ்சு வெளியேறி அது பேப்பரை வந்து கிழிச்ச மறுபடியும் விழாமல் இருக்கிறதுக்கு இன்னும் நல்ல ஒரு தரமான பை போட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதுவே விவசாயி நேரடியாக விற்பனை செய்யக்கூடிய இடத்துல நம்ம என்னென்ன பண்ணுறோம், எந்தெந்த மாதிரி பண்ணுறாங்க, பிளாஸ்டிக் பை தான் வந்து போட்டு கட்டி கொடுக்குறாங்க. அது வந்து நாகரிகமான முறையா, அது சுத சுகாதாரமான சுகாதாரமான முறை முறையா? இதை மத்திய அரசு தான் வந்து உற்று நோக்கணும். மாநில அரசுன்னு ஒன்று இருக்குதுன்னா அவங்க குடுமியை பிடிச்சி தலை முடியை பிடிச்சோ இல்லை கழுத்தை பிடிச்சோ இல்லை எதை பிடிச்சோ வந்து அவனை மிரட்டி இது பண்ணி பிதுக்கி பீசி அவனை பிசைஞ்சு அவனை கொஞ்சமாச்சும் முதுகெலும்பெல்லாம் குனிய வச்சு நிமிர வச்சு நல்லா வேலை செய்ய வச்சு விவசாயிகளுக்கு அவங்க உற்பத்தி பொருளை கொண்டு போய் சேர்க்கறதுல ஏன் இன்னும் மேம்பாட்டு தன்மையை வந்து கொண்டு வரல, ஏன் எங்ககிட்ட அதை பற்றின அறிக்கைகளை கொடுக்கல? இது இது நாள் வரைக்கும் ஒரு விவசாயிகள் உட்காரக்கூடிய இடம், அவங்க கொண்டு வரக்கூடிய இடம், அவங்களுக்கு கையில் கையுறை, காலில் வந்து போட்டுக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான அந்த சேஃப்டி ஷூன்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பான ஷூவோ அல்லது தலையில் போட்டுக்கிறதுக்கு ஒரு கப்போ இல்லை அந்த முடியில் கொட்டாமல் இருக்கிறதுக்கு அந்த கிச்சன் இதெல்லாம் ப போட்டுக்கிற அந்த இதுவோ, ஒரு தலையில் ஒரு கேப் ஒரு இது மாதிரி சுருட்டி வச்சுருப்பாங்க, அதை நம்ம தலையில் போட்டுக்கிற மாதிரியான ஒரு உபகரணமோ, இதெல்லாம் வந்து ஏன் இன்னும் விவசாயிகளுக்கு கொடுக்கப்படல? இன்னொன்று, விவசாயிகள் கொண்டு வராங்கன்னா ஒரு மரப்பெட்டியில் வச்சு காய்கறியை வியாபாரம் பண்ணலாம், மரப்பெட்டிகளை ஏற்பாடு பண்ணணும், இல்லை பேப்பர் பைகளை ஏற்பாடு பண்ணணும் அவங்க விற்பனைக்கு கொடுக்கறதுக்கு. இந்த பிளாஸ்டிக் பைகளை தடை பண்ணணும். முற்றிலும் ஒவ்வொரு சந்தையும் நடக்கும்போது சந்தைகளுக்கு போய் ரோந்து போய் கண்காணிக்கிறது. இப்போ பிளாஸ்டிக் பையில் எங்கே வாங்குறீங்க, உங்களுக்கு பிளாஸ்டிக் பை வாங்க சொல்லி யார் சொன்னது, பிளாஸ்டிக் பை ஒரு பை வாங்குறதுக்கு என்ன விலையாகுது, அதே விலைக்கு பேப்பர் பை கொடுப்போம். இந்த மாதிரி எதுவுமே வந்து இது வரைக்கும் மாநில அரசு, அதுவும் தமிழ்நாட்டில் சொல்கிறேன், தமிழ்நாட்டு தமிழக மாநில அரசு செய்யவே இல்லை. அதுவும் தற்சமயம் இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான ஸ்டாலின் தலைமையிலான அரசு இது வரைக்கும் எந்த ஒரு மேம்பட்ட ஒரு முன்னேற்ற ஏற்பாடுகளை பண்ணலை. அப்படி ஏன்னா விவசாயம் பற்றி தெரிஞ்சிருந்தா தான் அவரால் வந்து கொண்டு வர முடியுங்கிறது அது ஒரு பக்கம் என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் இருக்குது. ஆனால் இது விவசாயம் நம்ம ஒவ்வொன்றும் நம்ம எப்படி நம்ம உற்று நோக்கிறோம், நம்மளுடைய பார்வை எந்த அளவுக்கு ஆழமானதாக இருக்குது. இன்னொன்று, விவசாயிகள் ஒரு கட்டத்தில் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரியான வியாபார முறைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எத்தனை பேரால் அதை வரலாற்று இதெல்லாம் வந்து எடுத்து பார்க்கணும். என்னதான் வரலாறு படிக்கிறாங்க, என்ன சொல்கிறது, புவியியலை படிக்கிறாங்க, ச குடிமையியலை படிக்கிறாங்க, எதையும் மண்டையில் வச்சு மக்களுடைய முன்னேற்றத்துக்கு ம மற்றவங்களுடைய முன்னேற்றத்துக்கு அவங்க ஒரு முன்னேற்ற சிந்தனைகளை கொண்டு வராமல் வெறுமனே சும்மா அவங்கள ஒப்பிட்டு பார்த்து நான் முன்னேறிட்டேன், நான் வளர்ந்துட்டேன், என்ன மாதிரி எல்லாரும் வரணும், எல்லாம் என்ன மாதிரி எல்லாரும் இருக்கிற தொழிலை வியாபாரங்கள்லாம் விட்டுட்டு படிக்க போய் படித்து கலெக்டர் ஆகி டாக்டர் ஆகி இன்ஜினியர் ஆகி கட்டடம் ஒரு வீடு கட்டி உள்ளார உட்காந்துக்கிட்டு இல்லை கட்டடம் கட்டி எதையோ ஒன்று ஆரம்பிச்சுட்டு உக்காந்தா நம்ம வாழ்க்கை மே மேம்பட்டதாக ஆயிரும் அப்படின்னு நினைக்கிற அந்த கண்ணோட்டத்தை முற்றிலுமாக விட்டாகணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை மாதிரியான மனிதர்கள் தான், நம்மளை மாதிரி தான் அவங்களுக்கு ரெண்டு கண்கள், மூக்கு, வாய், மூளை, மண்டையில் மூளை, நரம்புகள், அப்புறம் இதயம், சிறுநீரகம், அது எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான். என்னன்னா அவங்களுக்கு அவங்களுடைய பாரம்பரியமான வா வாழ்க்கை முறைகள், அவங்க வியாபாரம் பண்ண வேண்டிய அவங்களுக்கு பண்ண சொல்லி கொடுத்த அந்த யுக்தி முறைகள் இதெல்லாம் ரொம்பவே வந்து தரம் குறைஞ்சதாக இருக்குது. ஒரு முறையை க க கற்றுக்கொண்டார்கள்னா அந்த முறை தான் வந்து ஒரு நிரந்தரமானது, அதிலேயே தான் நம்ம பண்ணணும், வேறு எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த வாழ்வியல் முறை முறையை வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மேம்படுத்துவதற்கு எதுவும் சிந்திக்கக்கூடாது, எதுக்கும் அதுக்கு பணத்தை செலவு பண்ணக்கூடாது, அதுக்கு நலத்திட்டங்கள் அந்த மாதிரியான நலத்திட்டங்களுக்கு நிதியை ஒது ஒதுக்கக்கூடாதுன்னு என்ன சொல்கிறதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கின பிறகுலேருந்து அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. முன்னேற்றணும்னு நினச்சிருந்தா எவ்வளோ விரைவாக வேகமாக முன்னேற்றிருக்கலாம். ஆனால் இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ மக்கள் கைபேசி, டச் ஃபோனுன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த இடத்துல தான் நம்ம அதிமுகனுடைய அந்த இலவச மடிக்கணினி நம்ம திட்டத்தை நான் இங்கே கண்டிப்பாக குறிப்பிட்டாகணும். ஏன்னா அந்த அவங்க கொடுத்த அந்த இலவச மடிக்கணினியோட தரம் இன்னைக்கு பார்த்துட்டோம்னா என்னால், அதாவது அது கை காசு போட்டு கூட நம்மளால் அந்த தரத்தில் ஒரு மடிக்கணினியை வாங்க முடியறதில்ல. அந்த அளவுக்கு ஒரு உயர்தரமான ஒரு தரத்தில் ஏன்னா அப்போவே உங்கள் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அந்த ஒரு திட்டத்தை வழங்கியிருக்கிறாங்க. எப்படி தான் அந்த அளவுக்கு வழங்கினாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த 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 திட்டத்தை ஒரு முன்னுதாரணமாகவோ இல்லை அடிப்படையாக வச்சு நம்ம விவசாயிகளுக்கு கண்டிப்பாக அவங்க ஒவ்வொருத்தவங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொபைலாக இருக்கட்டும், இல்லை அவங்க அவங்களுக்கு தனியாக வச்சுருக்கக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை கூட்டமாக இருந்து அவங்க பார்க்குறதா இருக்கட்டும், தினமும் அவங்க வந்து செய்திகளை பார்க்கணும். எவ்வளோ நேரம் அவங்க வேலை செஞ்சாலும் அவங்க கையில் கண்டிப்பாக ஒரு டச் ஃபோனு இருக்கணும். டச் ஃபோன் இருந்தால் தான் என்ன ஆகும்னா, அதன் மூலமாக அவங்களால ஒரு நாலு வி- விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். இன்னொன்று என்னென்னா, அந்த டச் ஃபோன் விஷயமா அதில் இருக்கிற கேமரா மூலமாக அவங்களுடைய குறைகளை, குற்றங்களை, அவங்க நடக்கிற அவங்க இடத்துல நடக்கிற ஒரு தவறுகளை, விவசாயத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை அவங்க வந்து எந்த பிரச்சனை நடந்தாலும் உடனே அவங்க அந்த ஃபோன் மூலமாக இது பண்ணிடணும், என்ன மத்திய அரசுக்கு தெரியப்படுத்திடணும். அப்போ என்ன ஆகும்னா, அந்த அந்த பிரச்சனை விவசாயிகளோட அன்றாட பிரச்சனை, அப்போதைய பிரச்சனை உடனே அந்த அப்போதைக்கு அது சரியாயிரும். இன்னொன்று காலம் கடத்த நம்ம தேவையில்லை. இது எ- எதுக்காக நான் இதை நான் சொல்கிறேன்னா, ஏன்னா நம்ம தொழில்நுட்பம் வளர்ந்த போதும் விவசாயிகளுக்குன்னு ஒரு தனி தொழில்நுட்பம் அப்படின்னா அது கண்டிப்பாக அதிமுக, நம்ம அதி அதிமுக கட்சியை ஒரு முன்னுதாரணமாக வச்சு தான் நம்ம வந்து பேசணும். காரணம், அவங்க மடிக்கணினி இலவசமாக கொடுத்தாங்க, அது தரத்தோடு வழங்கியிருக்கிறாங்க. திமுக கலைஞர் டிவின்னு என்னமோ தொலைக்காட்சின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால எத்தனை பேரோட கண்ணு போச்சு, எத்தனை ப- பேரோட வீட்டில் கரண்ட் பில்லு அதிகமாக வந்துச்சு. இந்த விஷயம்லாம் வந்து நம்ம பா பார்த்தோன்னா அதனுடைய பாதிப்பு தான் நம்ம பார்த்துருக்குறோம். என்னைக்கு திமுக ஒரு நலத்திட்டத்தை, ஒரு இலவசமோ இல்லை ஏதாவது ஒரு திட்டத்தை நல்ல ஒரு தரமானதாக கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் அவங்கள எ- என்னால் முன்னுதாரணமாக வச்சு சொல்ல வ- சொல்ல முடியும். அது வரைக்கும் நான் அவங்கள வந்து எப்படின்னா ஒரு தவறான விஷயத்துக்கு இவங்கள மாதிரி வந்து செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்காக தான் திமுகவை பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதனால இந்த இடத்துல நான் அதிமுகவை ஒரு முன்னுதாரணமாக எடுக்கிறேன். காரணம், அவங்க மடிக்கணினி கொடுத்தாங்க, அது தரமானதாக இருக்குது. அதனால் பல பேர் பயனடைஞ்சாங்க. எவ்வளவோ அந்த மடிக்கணினி மூலமாக சமூக விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிறதும் இருக்குது இருக்குது. அவங்க சில கல்லூரி மாணவர்கள்லாம் ப்ராஜெக்ட் பண்ணதுமே வந்து அந்த ம கணினி மூலமாகவே வந்து இருந்திருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது அதை முன்னுரிமை முன்னுதாரணமாக வச்சு நம்ம விவசாயிகளுக்கு ஒரு இலவச இந்த டச் ஃபோனு, ஸ்மார்ட் ஃபோனுன்னு சொல்லக்கூடிய அந்த கைபேசியை வழங்கணும். அந்த கைபேசி நல்லா உயர்தரமானதாக இருக்கணும். அவங்க சேற்றுல அதை போட்டாலும் ஒன்றும் ஆகக்கூடாது, தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகக்கூடாது, நெருப்பில் போட்டாலும் ஒன்றும் ஆகக்கூடாது, கீழே போட்டாலும் ஒன்றும் ஆகக்கூடாது. அந்த ஏன் இந்த திட்டத்தை வழங்கணும்னு நான் சொல்கிறேன்னா, ஏன்னா நாளைக்கு அந்த விவசாய சமூகத்தில் இருந்து ஒரு நல்ல உயர்தரமான ஒரு விவசாயி வெளியில் வரான். அவன் பல நாடுகளுக்கு போய் அவன் எல்லா நாடுகளையும் பார்த்து விவசாயி எப்படி மேம்படுத்தணும்னு சொல்கிறான். அவனுடைய சேவை, அவனுடைய ஒரு அறிவு நம்ம நட்பு நாடுகளுக்கெல்லாம் வந்து போய் சேரும், இல்லை போய் சேர வேண்டிய ஒரு அத்தியாவசிய தேவை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு அந்த ம அந்தந்த நேரத்தில் அந்த ஃபோனு ஒன்று தான் கண்டிப்பாக உதவி செய்யும். ஏன்னா அந்த ஃபோன் இருக்கும்போது தான் அவனால் நேரடியாக அந்த இதில் அவனுடைய ப கருத்துக்கள் எல்லாம் அவனுடைய யோசனைகள் எல்லாம் பதிவு ப பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது நேரடியாக நம்ம மத்திய அரசுக்கு தான் வரணும். மாநில அரசு நம்பி நம்ம எதுவுமே கொடுக்க முடியாது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஐயா மாதிரியான ஒரு விவசாயி முதல்வராக வராங்க அப்படின்னா மாநில அரசு நம்ம வந்து நம்பலாம். ஒரு விவசாயின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அதுவும் எடப்பாடி பழனிசாமி ஐயாவை அதிமுக கட்சியிலேருந்து நான் ஒரு முன்னுதாரணம் சொல்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல விவசாயிகளுக்காக ப ஒரு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கன்னா அதில் வெற்றி பெற்றது, பெரிய அளவில் வெற்றி பெற்றதுன்னா அவங்க மட்டும்தான் இங்கே தமிழ்நாட்டில். வேற யாரும் எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை. அதனால எந்த அளவுக்கு நம்ம விவசாயிகளுக்கு ஒரு வசதி வாய்ப்புகளோ அல்லது தொழில்நுட்ப முன்னேற்றங்களை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கண்டிப்பாக அது அதை அழிக்க முடியாத ஒரு அடிப்படை கட்டமைப்பு அஸ்திவாரங்கிறது நம்ம நாட்டில் உருவாயிரும். நம்ம நாட்டை பார்த்து மற்ற நாடுகள் அதை கடைபிடிக்கும் போது மற்ற நாடுகள்லேயுமே கண்டிப்பாக ஒரு விவசாயத்தை அழியாத ஒரு ஒரு தொழில் துறையாக அது கண்டிப்பாக உருவாக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இந்த M S P minimum selling price அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நான் எடுத்த ஆய்வுகள் இந்த காணொளி காணொலியோட நிறைவடையுது. இதுக்கப்புறம் என்னுடைய இந்த யோசனைகளை, நலத்திட்டங்கள் பற்றின யோசனைகளை நம்ம இந்திய அரசாங்கம் செயல்படுத்தின பிறகு ஏதாவது திரும்ப மேம்பாட்டு தன்மைக்கு அல்லது மேம்பாட்டு திட்டங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த தலைப்புக்கு கீழே நான் உங்களை நான் சந்திக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பல பேருக்கு, ஆயிரம் பேரோ லட்சம் பேரோ கோடி பேரோ உங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் இதை பற்றி யோசிக்கணும். விவசாயி பற்றி யோசிக்காதனால தான் நம்ம இந்த விவசாயத்தில் பின்தங்கிட்டோம். விவசாயம் ஒரு ஏற்றம் இறக்கமாகவே வந்து போயிட்டு இருந்தது. அது நம்மளால் மா மாற்ற முடியும்னா நம்மள மாதிரியான மனிதர்கள் என்னென்ன சொல்கிறாங்க, கேட்குறாங்க, பார்க்குறாங்க அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.